நம்ம இர்ஃபான் ப்ரோ என்ன பண்ணியிருக்கிறாரு, அவங்க வீட்டில் வந்து கன்சீவாக இருந்திருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணிக்கிறார், டேரெக்டாக துபாய் போய் துபாயில் இருந்துக்கிட்டு அந்த குழந்தை வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கருவில் இருக்க குழந்தை என்ன குழந்தைன்னு சொல்லி பார்த்து சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து அஃபென்ஸ், அது வந்து குற்ற செயல். எதுக்கோசரம்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெண் சிசு கொலைகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறதுனால இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சட்டம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அது வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து சட்டவிரோதமான ஒரு செயல், தண்டனைக்குரிய குற்றம். நம்ம இந்தியாவை பூர்வீகமாக நம்ம இந்தியர் தான், நம்ம தமிழர் தான். அவர் என்ன பண்ணிருக்காரு, துபாய் போயிருக்கிறாரு. துபாய் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் டெஸ்ட்டு பண்ணி அங்கேருந்து வந்து அங்கே அது லீகல், இங்கே இல்லீகல். அங்கே வந்து அது சட்டப்பூர்வமான ஒரு விஷயம், தெரிஞ்சுக்கலாம். தகவல் அறியும் உரிமை சட்டம் இங்கே எப்படி நார்மலாக அந்த மாதிரி அது ஒரு யதார்த்தமான ஒரு நார்மலான ஒரு நிகழ்வு தான் வந்து பார்த்திங்கன்னா கருவில் இருக்க குழந்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இர்ஃபான் ப்ரோ தெரிஞ்சிருக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் வந்து அதை வந்து வீடியோவை வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாரு. அவர் அப்லோட் பண்ண காரணத்தினால என்ன இருக்குதுன்னா இன்றைக்கி வந்து அது ஒரு விவாத பொருளாக, அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. நீ அங்கே போய் சொல்லியிருக்கிறப்பா நல்ல விஷயம் தான்ப்பா, ஆனால் நீங்கள் வந்து இந்தியாவில் தானே குடியிருக்கிறீங்க. ஸோ இதை வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான ஒரு செயல், இதை வந்து நீங்கள் பண்ணக்கூடாது, உடனடியாக நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து நீங்கள் டெலீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து தகவல் போயிருக்குது, ப்ரெஷர் போயிருக்குது. ஸோ அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து அதை வந்து டெலீட் பண்ணிட்டார் அந்த ஒரு வீடியோவை. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தனிப்பட்ட விருப்பம், தனிநபர் விருப்பம். இதை வந்து பார்த்திங்கன்னா அவர் தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருக்கிறதுங்கிறது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட பர்சனல் விஷயம். தெரிஞ்சுக்கிட்டாதான் அவர் தன்னோட வச்சிருந்துருக்கலாம். இன்றைக்கி அதை பல பேர் முன்னாடி தெரியப்படுத்தி இன்றைக்கி வந்து இன்றைக்கி இல்லை, அது என்னைக்குனாலும் இன்னொரு 10 வருஷம் கழிச்சுனாலும் ஆமாப்பா அவர் அப்பயே அந்த மாதிரி பண்ணாருப்பா, அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் அவர் செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி மக்கள் சொல்ல நேரிடும். இது ஒன்றும் தப்பு இல்லை, இருந்தாலும் இது வந்து இன்றைக்கி இல்லை என்னைக்குனாலும் ஒரு பேசு பொருளாக வந்து இருக்கும் தான்.